வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நேரம் பார்த்துட்டு வரலாமாங்க. கதிர் வண்டி ஓட்டிட்டு இருக்க பக்கத்துல ராஜு உட்கார்ந்து இருக்காங்க. பின் சீட்ல மீனா, செந்தில், அரசி 3 பேரும் உட்கார்ந்துருக்காங்க. எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்தாச்சு இல்லன்னு மீனா கேட்க, அதான் லிஸ்ட் போட்டு எல்லாருக்கும் எடுத்துட்டோமே அப்படின்னு செந்தில் சொல்ல, எதுவும் மிஸ் ஆகலன்னு மீனா யோசிக்கிறாங்க. எல்லாமே எடுத்துட்டோம்க்கா, எதுவும் மிஸ் ஆகலங்கிறாங்க ராஜி. மீனா இவங்களுக்கு அவங்களுக்குன்னு யோசிச்சுட்டு இருக்க, இப்ப எதுக்கு நீ காத்துல படம் வரைஞ்சிட்டு இருக்கங்கிறாரு செந்தில். இல்லங்க, வழக்கமா நான் எல்லாத்தையும் கரெக்டா பண்ணினாலும் கடைசியில எதையாவது மறந்துடுவேன், அதான் பயமா இருக்கு, யோசிச்சு பாத்துட்டு இருக்கேன் அப்படின்னு மீனா சொல்ல, நீ எதையுமே மறக்கல, என்னெல்லாம் வாங்க சொன்னாங்களோ அதையெல்லாம் கரெக்டா வாங்கியாச்சு, ஆளுக்கு 2 கர்ச்சீஃப் கூட வாங்கியாச்சு, அப்புறம் என்ன அப்படின்னு செந்தில் சொல்ல, சரின்ற மாதிரி மீனா தலையாட்டுறாங்க. ஏன் மீனா, மாப்பிள்ள ரொம்ப நல்லவரா இருக்காருல்ல அப்படின்னு செந்தில் சொல்ல, ஆமாங்க, நானே தம்பிக்கிட்ட 4-5 தடவை பேசியிருக்கேன், ரொம்ப நல்ல டைப் அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்க, அமைதியா ரைட் சைட்ல உட்கார்ந்துட்டு இருக்க அரசி கிட்ட, அரசி நீ எடுத்த புடவை உனக்கு பிடிச்ச மாதிரி தானே எடுத்திருக்கன்னு செந்தில் கேக்குறாரு. இல்ல டைம் ஆயிடுச்சுன்னு ஏதோ ஒண்ணுன்னு அவசர அவசரமா எடுத்துட்டு வந்துட்டியா அப்படின்னு அவர் கேட்க, இல்லன்னு புடிச்சுதான் எடுத்தேன் அப்படின்னு அரசி சொல்ல, ரிவர்யூ மிரர்ல தங்கச்சிய பார்த்துட்டு, நீ எடுத்திருக்க கலர் உனக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அரசி, அந்த புடவையில நம்ம தங்கச்சி தேவதை மாதிரி இருக்கும் இல்லன்னு அப்படின்னு கதிர் சொல்ல, அரசிய ஒரு பார்வை பார்த்துட்டு, எப்பவுமே நம்ம தங்கச்சி தேவதை தானே அப்படிங்கிற செந்தில், ஏன் அரசி நீ ஓகேவான்னு கேட்க, ஆ ஓகேவா தானே இருக்கேன் அப்படின்னு அரசி சொல்ல, ஆனா உன்னை பார்த்தா அப்படி தெரியல, நடந்த எல்லாத்தையுமே யோசிச்சுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு செந்தில் கேட்க, நான் யோசிக்கலன்னாலும் ஞாபகம் வரும் இல்லன்னு, ஏன்னா நான் அம்புட்டு பெரிய தப்பு பண்ணிருக்கேன் அப்படின்னு அரசி சொல்ல, உன்கிட்ட பல தடவை சொல்லியாச்சு, நீ தப்பு பண்ண, இப்ப அதை உணர்ந்துட்ட, விட்டுரு, திரும்ப திரும்ப அதையே யோசிச்சுட்டு இருக்காத, அதுல இருந்து நீ வெளியே வந்துதான் ஆகணும் அப்படின்னு கதிர் சொல்றாங்க. என்ன அரசி, ஊர் உலகத்துல யாருமே தப்பு பண்றது இல்லையா என்ன அப்படின்னு மீனா கேட்க, ஆமா அரசி, அதுவும் நீ தெரியாம பண்ண தப்பு தானே, விடு அப்படின்னு ராஜி சொன்னாலும் அரசிக்கு சமாதானம் ஆகல. ஏதோ ஒப்புக்கு தலையாட்டி வைக்கிறாங்க. ஏதாவது சாப்பிடலாமான்னு செந்தில் கேட்க, இல்லன்னே வீட்டுக்கு போயே சாப்பிடலாங்கிறாங்க அரசி. இல்ல அரசி, ஜூஸ் காஃபின்னு ஏதாவது சாப்பிடலாம் அப்படின்னு செந்தில் சொல்ல, சரின்ற மாதிரி தலையாட்டுறாங்க அரசி. உனக்கு பிடிச்ச ஒரு ஐஸ்கிரீம் கடை இந்த வீதியில இருக்கு, அங்க போய் சாப்பிடுவோமான்னு கதிர் கேட்க, எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு அரசி சொல்ல, உன் கல்யாணத்துக்காக வீடே ரெடி ஆயிட்டு இருக்கு, அம்புட்டு பேருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கும், நீ சந்தோஷமா இல்லைன்னா எப்படி, சந்தோஷமா இரு அப்படின்னு செந்தில் சொல்ல, நான் சந்தோஷமா இருக்கணும்னு தான் நினைக்கிறேன், ஆனா ஒரு மாதிரி நிறைய விஷயங்கள் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு அப்படின்னு அரசி சொல்ல, புரியுது, உனக்கு கொஞ்ச நாளா ஏதோ கெட்ட காலம் நடந்துச்சுன்னு நினைச்சுக்கோ, அதெல்லாம் இப்ப மாறிடுச்சு, உனக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு, ரொம்ப வருஷமா ரெண்டு வீட்டுக்குள்ளேயும் நடக்கிற பிரச்சனையெல்லாம் நீ பாத்துக்கிட்டு தானே இருக்க, குமரவேலை நீ நம்பி இருக்கவே கூடாது, அவன் ரொம்பவே மோசமானவன் அரசி, அவன் ஒரு திட்டத்தோட தான் பழகி இருக்கான், அது என்ன திட்டம்னு நமக்கு நல்லாவே தெரியும், அப்படிப்பட்ட ஒருத்தனோட வாழ்ற நிலைமைக்கு நீ போகல. உன் வாழ்க்கை சீரழிஞ்செல்லாம் போகல அரசி. அத நினைச்சு சந்தோஷப்பட்டுக்க. அவன் நினைச்சது நடக்கலன்னு உன்ன அவன் என்னெல்லாம் பண்ணான்னு பார்த்தல அப்படின்னு செந்தில் கேட்க ஆமான்ற மாதிரி தலையாட்டுறாங்க அரசி. அப்படிப்பட்ட ஒருத்தங்கிட்ட இருந்து நீ தப்பிச்சிட்ட. சதீஷ் மாதிரி ஒரு நல்ல பையனுக்கு ஒய்ஃப் ஆக போறேங்கிறத நினைச்சு நீ சந்தோஷப்படு அப்படின்னு செந்தில் சொல்ல ஒரு மாதிரியா அமைதியா தலையாட்டுறாங்க அரசி. இங்க பாரு, உன் வாழ்க்கையில முக்கியமான ஒரு மொமெண்ட் நடக்க போகுது, அத ஜாலியா என்ஜாய் பண்ணு அப்படின்னு கதிர் சொல்ல சரின்னு தலையாட்டுற அரசி செந்திலோட கையெடுத்து தோல்ல சாஞ்சிக்கிறாங்க. வீட்டுக்கு வந்ததும் ஒரு வழியா மனசு சமாதானப்படுற அரசி புடவை எடுத்து பாக்குறாங்க. அவங்க முகம் லைட்டா சந்தோஷத்துல விரியுது. ஒரு புடவைய தடவி பார்த்துட்டு அதை எடுத்து மடிச்சு வைக்க அவங்க மொபைல்ல இருந்து மெசேஜ் சவுண்ட் வருது. கால் பண்ணவா, நாம பேசுவோமா அப்படின்ற மெசேஜ படிச்சுட்டு பேசலாம் அப்படின்னு தனக்குள்ளேயே சொல்லிக்கிற அரசி பேசலாமே அப்படின்னு கொஞ்சம் சந்தோஷத்தோட மெசேஜ் பண்றாங்க. அப்போ டப்புன்னு கதவை திறந்துட்டு சுகன்யா உள்ளர வர அரசி கொஞ்சம் பதட்டத்தோட அவங்கள பாக்குறாங்க. உள்ளர வர்ற சுகன்யா கதவை டக்குன்னு சாத்திட்டு வேகமா அரசி கிட்ட வர, என்னாச்சு அத்த அப்படின்னு அரசி கேட்க, இப்பதான் அக்கா வீட்டுக்கு போயிட்டு வர்றேன், அங்க குமாரு அப்படின்னு சுகன்யா ஏதோ சொல்ல வர, நிறுத்துங்க அப்படின்ற மாதிரி அரசி கைய காமிச்சிட்டு அவனை பத்தி என்கிட்ட பேச வேண்டாம் அப்படின்னு அரசி சொல்ல, இல்ல அரசி ஒரு பெரிய சம்பவம்னு சுகன்யா சொல்ல ஆரம்பிக்க, வேண்டாம், எவ்வளோ பெரிய சம்பவமா இருந்தாலும் எனக்கு அது தெரிய வேண்டாம், அவனை பத்தி தயவு செஞ்சு என்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு அரசி சொல்லிட்டு திரும்பிக்க, அரசி பேச வேண்டாம், இத மட்டும் பாரு பாரு இந்தா பாரு அப்படின்னு அவங்க மொபைல்ல காமிக்க அரசி வேற வழி இல்லாம பாக்குறவங்க அப்படியே அதிர்ந்து போய் நிக்கிறாங்க. ஏன்னா அதுல குமரவேலு அரசியை நெருக்கமா நின்னுட்டு இருக்காங்க. அரசியோட தோல்ல கைய போட்டு குமரவேல் அரசிய பாக்க அரசி அவரை பாத்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேர் முகத்திலையும் புன்னகை உறைஞ்சிருக்கு. அரசி அப்படியே அதிர்ச்சியில நிக்க, பேசுன பழகுன சினிமாவுக்கெல்லாம் போன அதெல்லாம் எனக்கு தெரியும், என்ன அரசி இது இப்படியெல்லாம் போட்டோ எடுத்து வச்சிருக்கீங்க? பாரு அப்படின்னு அடுத்த போட்டோவை காட்ட அதுல குமரவேலும் அரசியும் கன்னத்தோட கண்ணை வச்சுட்டு நிக்கிறாங்க. பாரு என்ன பண்ணி வச்சிருக்கேன்னு பாரு அப்படின்னு சுகன்யா சொல்ல, நான் இந்த மாதிரி எல்லாம் போட்டோ எடுக்கவே இல்ல அப்படின்னு பதறாங்க அரசி. எடுக்காத போட்டோவை எப்படி அவன் அனுப்புவான்? என்ன அரசி இதெல்லாம்? பேசவே பயப்படுற மாதிரி என்கிட்ட காட்டிக்கிட்டு சீ என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்க பாரு, கல்யாணத்துக்கு முன்னாடி இதெல்லாம் தேவையா அப்படின்னு சுகன்யா அடிக்குரல்ல கத்திக்கிட்டு இருக்க, ஐயோ நான் நிறைய தடவை அவங்கிட்ட போன்ல பேசி இருக்கேன், 4-5 தடவை மீட் பண்ணிருக்கேன், நீங்க சொன்னதுக்காக ஒரு தடவை சினிமாவுக்கு கூட போயிருக்கேன், மத்தபடி இந்த மாதிரி கேவலமாலாம் நான் அவன் கூட பழகவே இல்ல அப்படின்னு அரசி கத்த, அவன் தான் சொல்றான்ல, நீயும் அவனும் எப்பவோ அவன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனீங்களாமே, அவன் வீட்டுல கூட யாருமே இல்லையாமே அப்படின்னு சுகன்யா ஓர பார்வை பார்த்துட்டு கேட்க, அவன் அபாண்டமா போய் பேசுறான், அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே நடக்கவே இல்ல அப்படின்னு அரசி பயத்தோட கத்த, நடக்காதது எப்படி போட்டோவுல வரும்? அரசி என்கிட்ட மறைக்கிறியா அப்படின்னு சுகன்யா கேட்க, சத்தியமா நான் எதுவும் பண்ணல, எனக்கும் இந்த போட்டோவுக்கு எந்த சம்பந்தமும் இல்ல அப்படின்னு அரசி கத்த, என்னால நம்ப முடியல அரசி, நீ அவன் கூட நல்லா பழகி இருக்க, அவன் கூப்பிட்ட இடத்துக்கெல்லாம் நீ போயிருக்க, எல்லாத்தையும் பண்ணிட்டு தான் நீ அவனை கழட்டி விட்டுருக்கல்ல அப்படின்னு சுகன்யா ஒத்த விரல நீட்டி குற்றம் சாட்ட, ஐயோ என்னால உங்களுக்கு புரிய வைக்க முடியல, இத பத்தி நாம பேசவே வேண்டாங்கிறாங்க அரசி. இதோ பாரு, நான் விட்டுருவேன், ஆனா அந்த குமார் விட்டுருவானா அப்படின்னு சுகன்யா சொல்ல, என்ன பண்ணுவான் அப்படின்னு அரசி கொஞ்சம் துணிச்சலாவே கேட்க, எனக்கு தெரியல, போட்டோவை அனுப்பிட்டு எனக்கு உன் கூட பேசணும்னு மெசேஜ் அனுப்பியிருக்கான், எந்த காரணமும் இல்லாம இதெல்லாம் பண்ண மாட்டான் அவன் அப்படின்னு சுகன்யா சொல்ல, காரணம் என்ன வேணா இருக்கட்டும், நீங்க இத பத்தி விட்டுருங்க அப்படின்னு அரசி சொல்ல, எதுக்கு பேசணும்னு சொல்றான்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா, ஒரு போன் மட்டும் பேசு அப்படின்னு சுகன்யா சொல்ல, நான் பேசல மாட்டேன் அப்படின்னு அரசி திரும்பிக்க, உன் போன்ல அவனை பிளாக் பண்ணி வச்சிருக்கியாமே, என் போன்ல இருந்து ஒரு வாட்டி பேசி இந்த பிரச்சனையை முடிச்சு விட்டுரு, இப்படியெல்லாம் நெருக்கமா பழகிட்டு அவனை கழட்டி விட்டா அவனுக்கு கஷ்டமா தானே இருக்கும், கோவத்துல ஏதாவது செஞ்சிட போறான் அரசி அப்படின்னு சுகன்யா த்ரெட்டன் பண்ண, அவன் என்ன வேணா செய்யட்டும், அத பத்தி எல்லாம் எனக்கு கவலை இல்ல, இந்த போட்டோ உண்மை கிடையாது, அவனும் உண்மை கிடையாது அப்படின்னு அரசி கத்த, சரி எல்லாம் சரிதான், ஒரே ஒரு வாட்டி பேசுங்கிறாங்க சுகன்யா. நான் பேச மாட்டேன் அத்த, என்ன விட்டுருங்க அப்படின்னு அரசி ரெண்டுட்டு போக, அரசி நில்லு சொல்றத கேளுங்கிறாங்க சுகன்யா. அவங்க மொபைல் ரிங் ஆகுது. ஏய் அவன் தான் குமார் தான் போன் பண்றான்னு அரசியோட கைய அவங்க பிடிக்க, இல்ல விடுங்க நான் பேச மாட்டேன்னு கைய உருவிக்கிறாங்க அரசி. சொன்னா கேளு அரசின்னு சுகன்யா சொல்லிட்டு இருக்க, நான் பேச மாட்டேன் அப்படின்னு அரசி கத்திக்கிட்டு இருக்க, உடனே கால் ஆன் பண்ணி பேசு பேசுன்னு அரசியோட காதுல வச்சிடுறாங்க சுகன்யா. சித்தி அரசி கிட்ட போனை கொடுங்க அப்படின்னு குமரவேல் சவுண்டு கேக்குது. பேசுன்னு இந்த பக்கம் சுகன்யா சொல்லிட்டு இருக்க, மொபைல கையில பிடிக்கிறாங்க அரசி. டேய் நான் அரசி தான் பேசுறேன், இப்ப உனக்கு என்னதான் வேணும், உனக்கு என்னதான் பிரச்சனை, கண்டபடியெல்லாம் போட்டோ அனுப்பி வச்சிருக்க, நிஜமா சொல்லு, நாம ரெண்டு பேரும் அப்படிலாம் போட்டோ எடுத்தோமா அப்படின்னு அரசி கோவமா கத்திட்டு இருக்க, நீ பேசு, நான் யாராவது வர்றாங்களான்னு பாக்குறேன் அப்படிங்கிற சுகன்யா ரூமை விட்டு வெளியே போய் கதவை சாத்திக்கிறாங்க. ஓ நீ தான் பேசுறியா, போட்டோ எப்படி நல்லா இருந்துச்சான்னு குமரவேல் கேக்குறாரு. இங்க பாரு, அந்த போட்டோல இருக்கிறது நான் கிடையாது, அந்த போட்டோவுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது அப்படின்னு அரசி சொல்ல, அது உனக்கும் எனக்கும் மட்டும்தான் தெரியும், ஊர்க்காரங்களுக்கு தெரியாதுல்ல, சித்தி கிட்ட காமிச்சேன் அப்படியே நம்பிட்டாங்க அப்படின்னு குமரவேல் சொல்ல, பயத்துல அதிர்ந்து போய் பாக்குறாங்க அரசி. சித்தி மட்டும் இல்ல, ஊர்ல வேற யார்கிட்ட காமிச்சாலும் அவங்களும் அப்படியே நம்பதான் செய்வாங்க அரசி, நம்பிடுவாங்க அப்படின்னு குமரவேல் சொல்ல, நீ என்ன இவ்வளவு கேவலமா பேசுறங்கிறாங்க அரசி. நீ கேவலமா நடந்துக்கிறல்ல, என்ன விரும்பிட்டு இன்னொருத்தனை கல்யாணம் பண்றல்ல, அப்ப நான் என்ன பண்ண முடியுங்கிறாரு குமரவேல். தயவு செஞ்சு நீ போனை வச்சிடுன்னு அரசி சொல்ல, அப்படியெல்லாம் வைக்க முடியாத அரசி. இங்க பாரு, நான் சொல்றத கவனமா கேட்டுக்கோ. என்ன காதலிச்சுட்டு வேறொருத்தனை கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சேன்னு வையி, சும்மா இருக்க மாட்டான் இந்த குமரவேல். உன் கல்யாணத்தை நடக்கவே விடமாட்டேன்னு அவரு சொல்ல, ஏய் என்ன பண்ணுவேன்னு அரசி கத்துறாங்க. சித்திக்கு அனுப்புன அந்த போட்டோவை உன் அண்ணன் அப்பா அம்மான்னு எல்லாருக்கும் அனுப்பிடுவேன். ஊர்ல ஒரு இடம் விடாம போஸ்டர் அடிச்சு ஒட்டுவேன். மாப்பிள்ளை வீட்டுக்கு எதிர்லயும் ஒட்டுவேன். அதுவும் இல்லாம உனக்கு கல்யாணம் நடக்க போகுதே ஒரு மண்டபம், அந்த மண்டப வாசல்லையும் ஒட்டுவேன். என்ன மீறி உனக்கு கல்யாணம் நடக்காத அரசி. எனக்கும் உனக்கும் தான் கல்யாணம் நடக்கும். நான் தான் உன் கழுத்துல தாலி கட்டுவேன். சும்மா எதையாவது உளருவான், நமக்கு பிடிச்சத நாம பண்ணலான்னு நினைக்காத அரசி. நான் நெசமாவே சொன்னதை செய்வேன். அந்த போட்டோவை போஸ்டர் அடிச்சு ஒட்டுவேன், ஞாபகம் வச்சுக்க அப்படின்னு மிரட்டிட்டு குமரவேல் போனை வைக்க அதிர்ச்சியில இருக்கிற அரசி போனை வச்சது கூட தெரியாம ஏய் ஏய்ன்னு கத்திட்டு இருக்காங்க. எல்லாம் முடிஞ்சிருச்சான்ற மாதிரி திருட்டு போன மாதிரி நைசா உள்ளர வர்றாங்க சுகன்யா. பக்கத்துல வந்து நின்னு, ஆ அரசி என்ன பேசுனா அப்படின்னு கேட்க அரசி அப்படியே உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. அவங்க கைய புடிச்சு ஒரு உழுக்கு உலுக்கி, உங்ககிட்ட தான் கேக்குறேன், என்ன பேசுனான்னு கேக்குறாங்க சுகன்யா. மெதுவா திரும்புற அரசி, என்ன மிரட்டுறா அத்த அவன் அப்படின்னு அரசி சொல்ல, அவன் அப்படிலாம் செய்யக்கூடிய ஆள் இல்லையே அப்படின்னு சுகன்யா சொல்ல, நிஜமாவே அவன் என்ன மிரட்டுறான், இந்த போட்டோவை எல்லாருக்குமே காட்டிடுவேன்னு மிரட்டுறான் அப்படின்னு அரசி சொல்ல, நீ அவனை விட்டுட்டு வேற கல்யாணம் பண்றல்ல, அந்த வருத்தத்துல பேசுறான். நீ சொல்ற மாதிரிலாம் அவன் எதுவும் பண்ண மாட்டான். அவன் அனுப்புன போட்டோவை பார்த்து பயந்துதான் அவன்கிட்ட பேசுன்னு சொன்னேன். அத நான் பண்ணிருக்க கூடாதோ, உன்னை நான் ரொம்ப குழப்பி விட்டுட்டனோ அப்படின்னு சுகன்யா ஒரு வன்மத்தோட அரசிய பார்த்து கேட்டுட்டு இருக்க ரூம் கதவு திறக்குது. உள்ளர வர்ற ராஜி ரெண்டு பேரையும் பாத்துக்கிட்டே அவங்க பக்கத்துல வர்றாங்க. ஆமா, நீங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்றீங்கன்னு அவங்க கேட்க, அதுவா புருஷன் வீட்டுக்கு போறத நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா அதான் ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு அபாண்டமா பொய் பேசுற சுகன்யா வருத்தப்படாத அப்படின்னு சொல்லிக்கிட்டு நைசா அரசி கையில இருக்க மொபைல வாங்கிட்டு கிளம்பிடுறாங்க. ஏதோ சரியில்லைங்கிற மாதிரி யோசிக்கிற ராஜி, அரசி என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையான்னு கேக்குறாங்க. இல்ல அண்ணின்னு சமாளிச்சுக்கிட்டு அரசி சொல்ல, சித்தி ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு ராஜி கேட்க, இல்ல இல்லங்கிறாங்க அரசி. இல்ல குமரவேலு ஏதாவது சொல்லிவிட்டானா அப்படின்னு ராஜி கேட்க, இல்ல நீங்கிறாங்க அரசி. நீ ஓகேவா இருக்கல்லன்னு ராஜி கேட்க, ம் அப்படின்னு அரசி அதே பயந்த முகத்தோட தலையாட்ட, ஏதாவதுன்னா சொல்லு அப்படின்னு ராஜி கேட்க, சரி அண்ணின்னு தலையாட்டுறாங்க அரசி. ஏன் இதெல்லாம் இப்படி போட்டு வச்சிருக்கன்னு சேலைங்களை காட்டி கேக்குற ராஜி அதையெல்லாம் பாக்ஸ்குள்ள எடுத்து வச்சு பீரோல எடுத்து வைக்கிறாங்க.
அரசி, நீ ரெஸ்ட் எடு, எதையும் போட்டு குழப்பிக்காத, நல்லா தூங்கு என்ன அப்படிங்கிற ராஜு ரூமை விட்டு வெளியே போயிட பயத்துல யோசிச்சுட்டே நிக்கிற அரசி, இல்ல எல்லா தடவையும் அவன் நினைக்கிறதே நடக்க கூடாது, அவன் ஏதாவது பண்றதுக்குள்ள நான் ஏதாவது பண்ணி ஆகணும், பேசாம அப்பா கிட்ட விஷயத்த சொல்லிடலாமா? திட்டுனா திட்டட்டும், அடிச்சா அடிக்கட்டும், எதையும் மறைக்க வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ற அரசி முகத்தை தொடச்சுக்கிட்டு கதவை திறந்துட்டு வெளியே வர்றாங்க. அங்க பாண்டியன், கோமதி, சரவணன் 3 பேரும் உட்கார்ந்துருக்காங்க. கல்யாணத்துக்கு முத நாள் மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க இங்க வரமாட்டாங்க. ஆனா இவங்க என்னன்னா நலங்கு வேற வைக்கணும்னு சொல்றாங்க. அதெல்லாம் வழக்கத்திலேயே இல்லைங்க அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்கு. கோமதி, வழக்கத்துல இல்லைன்னா என்ன, நலங்கு வைக்கணும்னு அக்காவும் மாமாவும் ஆசைப்படுறாங்க, அது நடந்துட்டு போகுது அப்படின்னு பாண்டியன் சொல்ல, அப்பா நம்ம வர்றவங்களுக்கு சாப்பாடெல்லாம் ஏற்பாடு பண்ணணும்லங்கிறாரு சரவணன். இல்லடா, கல்யாணத்துக்கு வர முடியாதவங்க எல்லாம் கல்யாணத்துக்கு முத நாள் வருவாங்க, அவங்களுக்கு எப்படியும் சாப்பாடு சமைச்சுதானே ஆகணும், அப்படியே எல்லாத்துக்கும் சேர்த்தே பண்ணிடுவோம் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஆ சரிப்பான்னு சரவணன் சொல்லிட்டு இருக்காரு. அரசி வந்து அங்க நின்னுட்டு இருக்காங்க. அப்புறம்டா அப்படின்னு ஏதோ சொல்ல வர்ற பாண்டியனுக்கு பயங்கரமா இருமல் வந்துருது. கோமதியும் சரவணனும் பதறாங்க. ஏங்க என்னாச்சு என்னாச்சுங்க? டேய் தண்ணி எடுத்துட்டு வாடான்னு கோமதி பதற நின்னுட்டு இருந்த அரசி ஓடி போய் தண்ணி எடுத்துட்டு வந்து, அப்பா அப்பா தண்ணி குடிங்கப்பா அப்படின்னு நீட்ட பாண்டியன் இருமிக்கிட்டே தண்ணிய வாங்குறாரு. கோமதி தலைய தடவி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்பா அப்படின்னு அரசி பயத்தோட கூப்பிட்டுட்டு இருக்க, அப்பா பாத்துப்பா அப்படின்னு சரவணன் சொல்லிட்டு இருக்க தண்ணிய குடிச்சாலும் பாண்டியனுக்கு இருமல் நிக்கல. அப்பா அப்படின்னு அரசி முதுகைய நெஞ்சைய தடவி கொடுக்க கொஞ்சம் இருக்கும் இருமல் குறையுது. இருமிக்கிட்டே ஆ சரியாயிடுச்சு அப்படின்னு பாண்டியன் சொல்ல அரசி உட்காருங்கிறாரு சரவணன். அரசி உட்கார பாண்டியனுக்கு அப்பப்ப இருமல் வருது. கோமதி, சரவணன், அரசி 3 பேரும் பயத்தோடையும் பாவமாவும் பாத்துட்டு இருக்காங்க. அரசி அமைதியா எங்கேயோ பாத்துட்டு உட்கார்ந்துருக்க. என்னப்பா அரசி, இந்த முகூர்த்த புடவையெல்லாம் உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு பாண்டியன் கேட்க, ம் அப்படின்னு அரசி தலையாட்ட, அப்புறம் ஏதாவது தேவை ஏதாவது வாங்கணும்னா உங்க அம்மா கிட்ட சொல்லு, நீ ஆசைப்பட்டு கேட்கறது எதுவா இருந்தாலும் அடுத்த நிமிஷம் உன் கைக்கு வரும், சரியான்னு பாண்டியன் கேட்க சரின்னு தலையாட்டுறாங்க அரசி. ஏன்பா அரசி, சில நாளா நானும் உன்னைய பாத்துக்கிட்டு தான் இருக்கேன், சரியா கூட சாப்பிட மாட்டேங்கிறியாம்ல, இங்க பாரு நல்லா சாப்பிடணும் புரியுதா அப்படின்னு பாண்டியன் கேட்க சரின்ற மாதிரி தலையாட்டுறாங்க அரசி. ஏன்பா அவசர அவசரமா எதுவும் கல்யாணம் பண்றோன்னு வருத்தப்படுறியா அப்படின்னு பாண்டியன் கேட்க அரசி அவரையே பாத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க குமரவேலோட சதித்திட்டத்தை சொல்லலான்னு வர பாண்டியன் பயங்கரமா இரும அப்படியே தயங்கி உட்கார்ந்துருக்காங்க. விஷயத்த சொல்ல போறாங்களா இல்ல நாமளே தீர்த்துக்கலாம் அப்படின்னு எதுவும் முடிவு பண்ண போறாங்களான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.